Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய பருத்தி பால் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு இடுப்பு வலி, கைகால் வலி, மூட்டு வலி, அடிக்கடி உடம்பும் ரொம்ப சோர்வாகுதா, வாரத்தில் ஒரு நாள் இந்த பருத்தி பாலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த பருத்தி பாலை எப்படி சிம்பிளான மெத்தடில் செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு நான் பருத்தி கொட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருத்தி கொட்டையில் தண்ணி சேர்த்துக்கங்க. இது நல்லா ஊறணும். குறைஞ்சது எட்டு மணி நேரம் வரைக்குமாவது நம்ம இதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம இந்த பருத்தி கொட்டையை ஈஸியாக அரைச்சி அதுலேருந்து பால் எடுக்க முடியும். பாருங்கள், இது நல்லா ஊறட்டும். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். அது வரைக்கும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருத்தி கொட்டை நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தூசி, மண் இது எல்லாமே போகணும். அதுக்காக நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா இதில் உள்ள தண்ணியையும் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஒரு மூணு தடவை நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா இதில் உள்ள தண்ணியையும் வடிகட்டிட்டு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருத்தி கொட்டை நிறைய இருக்கிறதுனால நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த பருத்தி கொட்டையோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நமக்கு பருத்தி கொட்டை நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். அப்போது அதுலேருந்து நமக்கு பருத்தி பாலும் அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பருத்தி கொட்டையில் நல்லா தண்ணி சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் உள்ள பருத்தி பாலை மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம பருத்தி பாலை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட வடிகட்டுற சல்லடை இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருத்தி கொட்டையை சேர்த்த உடனே நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துட்டு கையாலே நல்லா இறுக்கி முறுக்குனது மாதிரி பிழிஞ்சு விடுங்க. அப்போது இந்த பருத்தி பால் எல்லாமே நல்லா வடிகட்டி வந்துடும். பாருங்கள், எந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சுன்னு. இதில் வெறும் பருத்தி கொட்டையோட சக்கை மட்டும்தான் இருக்குது. பால் எல்லாமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதே போல் மீதம் இருக்கிற பால் எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். பருத்தி கொட்டை எல்லாத்தையுமே அரைச்சி அதோட பாலை நல்லா இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பருத்தி பாலை நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க பருத்தி பாலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பருத்தி பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பருத்தி பால் ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பபிள்ஸாக கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த சமயத்தில் நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடிப்பிடிக்க விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பருத்தி பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பருத்தி பால் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு. இதில் இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட நாட்டு சக்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமோ இல்லை ஒயிட் சுகரோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனிப்பு மட்டும் சேர்த்து செய்கிறத விட லைட்டாக நம்ம உப்பு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய பருத்தி பால் பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இதே போல் செஞ்சு கொடுங்க. இதில் அவ்வளோ சத்து நிறைஞ்சு இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய்.